இது வார ராசி பலன். இனி ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் வார ராசி பலன் வரும். இந்த வார ராசி பலனில் சிம்ம ராசிக்கான பலனை பார்க்க போகிறோம். சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு கிரகநிலைகள் உங்களோட ராசியிலேயே கேது இருக்குது. 2ஆம் 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. 3ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு அதிபதி சூரியன் புதன் செவ்வாயோட இருக்காரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா 4, 5, 6ல் இருக்காரு. வார கடைசி உங்களுக்கு ரொம்பவே நல்லா அனுகூலமாக இருக்கும். வாரம் ஆரம்பத்தில் கொஞ்சம் கவனம். 7ஆம் இடத்துல ராகுவும், 8ஆம் இடத்துல சனி பகவானும், 12ஆம் இடத்துல குருவும் இருக்காங்க. குரு உச்சம் பெற்றிருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தர மாதிரி தான் இருக்கும். வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகளும் சில நேரங்களில் மனநிறைவும் இருக்கும். அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. சில சவால்கள் தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உறவுகளுக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. வார இறுதியில் சந்தோஷமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் ஒரு சிலர் உதவி செய்யலாம். வேலையில் பயணங்கள் இருக்கும். பயணங்கள் மூலிமா அலைச்சலும் பதட்டமும் இருக்கத்தான் செய்யும். சில பிரச்சனைகளை கடக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த வாரம் பொறுத்தளவுக்கு முக்கியமாக மனநிலையை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட முயற்சியும் திறமையும் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது அவசியம். புதிய வாய்ப்புகளை எதுவும் எதிர்பார்க்காதீங்க. பொறுப்புகளை வந்து கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட முயற்சிகளுக்கு அங்கீகாரம் பாராட்டெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அதை உங்களோட தைரியத்தோடையும் உறுதியோடையும் கையாள வேண்டியது அவசியம். கலந்துரையாடலில் நல்ல ஒரு பேச்சு திறமை அவசியமாக தேவைப்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகளை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்காக வீணான செலவுகள் செய்யாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு முடிவும் முக்கியமான முதலீடுகளும் செய்யாமல் இருங்க. கடன் விஷயங்களில் கொஞ்சம் கவனம். கடன் அடைக்க முடியாது. கடன்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். வரவு கம்மியாக தான் இருக்குது. அதனால் திட்டமிட்டு செலவுகளை கையாள வேண்டியது அவசியம். எதிர்பாராத செலவுகள் இருக்கும். வாரத்தில் கடைசியில் நல்ல ஒரு வரவு இருக்க வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சீரான நிலை, நல்ல ஒரு சில நேரங்களில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. தொணக்கூட குடும்ப பிரச்சனைகள்லாம் எதுவும் பெருசாக கலப்பிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் கூட பிறந்தவங்க பெற்றோர்கிட்டலாம் அனுசரித்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்க. உறவில் மனநிலையை சரியாக வச்சுக்கிட்டு வாரம் நல்லதாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நேர்மையான அணுகுமுறை அவசியம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்குது. ஆனால் பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். சுகரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். யோகாவோ உடற்பயிற்சியோ ரெகுலராக செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டிய ஒரு வாரமாக தான் சிம்மராசிக்கு இருக்குது. கவனமாக வாரத்தை கொண்டு போங்க. பிரச்சனைகள் இருக்கும், கவலைகள் இருக்கும். அதெல்லாம் கடந்து வர்றது தான் வாழ்க்கைன்றதை நினைவில் வச்சுக்கிட்டு நாலு வாரம் கொண்டு போங்க.